Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரூப் 2 டெஸ்ட்டு 15 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 14 தேர்வுகள் முடிச்சிருக்கோம். ஸோ அந்த தேர்வுகளாக நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட பிளேலிஸ்ட்டில் குரூப் 2 ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ்ன்னு இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இது கம்ப்ளீட் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வு எப்படி எழுதணும் அப்படின்னா நான் வந்து பக்கத்தில் OMR sheet எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ OMR sheet practice ரொம்ப மஸ்ட்டு. நான் வந்து கொஷின் சொல்லும்போது நீங்கள் OMR ஷீட்டில் ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்றத மார்க் பண்ணிக்கணும். நான் ஆன்சர் சொன்னேனே கரெக்டாக இருந்தால் டிக் பண்ணிக்கோங்க. மொத்தம் எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இது இந்த மாதிரி தான் வந்து தேர்வு வந்து எழுதணும். வாங்க பார்க்கலாம். பொது தமிழ் தேர்வு ஒன்பதாம் வகுப்பில் இருக்கக்கூடிய முதல் இரண்டு இயல்கள் வந்து தேர்வு நடக்குது இந்த இதில், ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள், இதன் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஈரோடு தமிழன்பன். பாரதியார் 1882 பிறந்தவர். கவியோகி என அழைக்கப்படுபவர் சுத்தானந்த பாரதியார். நேவி என்பது கிரேக்க சொல். உலகின் தொன்மையான மொழியாகவும் செவ்வியல் மொழிகளில் ஒன்றாகவும் திகழ்வது கிரேக்க மொழி. ஆன்சர் கூற்று 2 மட்டும் சரி. காரணம் நேவி என்பது உங்களுக்கு ஆங்கில சொல்லாக இருக்கும், கிரேக்க சொல் என்று தவறாக கொடுக்கப்பட்டிருக்கு. இலியாத் என்பது எந்த மொழியின் தொன்மையான காப்பியம்? ஆன்சர் கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியம். மகிழ்நன் மெல்ல வந்தான், இதில் எது இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் வினையடை. வந்தான் அப்படின்றதுக்கு முன்னாடி தான் மெல்ல, எப்படி வந்தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வினைக்கு அடையாக வந்திருக்கு, அதனால் இது வினையடை. குமரன் மழையில் நனைந்தான், இதில் எந்த வகை இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் உடன்பாட்டு வினைத்தொடர். மழையில் நனைஞ்சு உடன்பட்டு தான் அவன் நனைஞ்சிருக்கான். ஸோ வந்து இது உடன்பாட்டு வினைத்தொடர். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டும் உறுப்பு எது? ஆன்சர் இடைநிலை. பொருந்திய இதில் இடம்பெற்றுள்ள உடம்படும் மெய் சந்தி எது? அதாவது பொருந்திய அப்படின்ற இந்த சொல்லில் இருக்கக்கூடிய உடம்படும் மெய் சந்தி அப்படின்னா எந்த எழுத்தை சொல்லலாம்? ஆன்சர் இ. இ அப்படின்றதும் யு அப்படின்றதும் வந்து உடம்படும் மெய் சந்தியாக வரும். நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தான், இது எந்த தொடரில் உள்ளது? ஆன்சர் தன்வினை தொடராக உள்ளது. இதில் எது சரி? அவை யாவும் இருக்கின்றன, அவை யாவையும் இருக்கின்றன, அவை யாவும் எடுங்கள், அவை யாவற்றையும் எடுங்கள். இதில் வந்து எந்த கூற்று சரி? ஆன்சர் அவை யாவற்றையும் எடுங்கள், இந்த கூற்று தான் சரி. மற்றதெல்லாம் வந்து ஒருமை பன்மை அந்த மிஸ்டேக்ஸ் வந்து இருக்குது. மொழி ஆய்வறிஞர் என்பதன் மொழிபெயர்ப்பு என்ன?
ஆன்சர் ஃபைலாலஜிஸ்ட். லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்றது நம்மளுக்கு மொழியை பற்றி தான் சொல்லுவோம். ஆனால் வந்து இந்த ஃபைலாலஜிஸ்ட்ன்றது மொழி ஆய்வறிஞரை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மொழி இயல்னு சொல்லுவோம். இது மொழி ஆய்வறிஞர் தான் ஃபைலாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பாலிகிளாட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து என்னென்னு சொல்லுவோம்னா பன்மொழி அறிஞரை தான் பாலிகிளாட்னு சொல்லுவோம். ஃபோனட்டிக்ஸ் அப்படின்றது ஒலியியலை சொல்வோம். அசைவித்தது இது எந்த வகையான வினை? ஆன்சர் பிறவினை. பிறவினைக்கு இந்த வார்த்தையில் ஏதாச்சும் ஒரு இடத்துல பி அல்லது வி வந்திருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம கெஸ் பண்ணலாம். இந்த இடத்துல அசைவித்ததில் வி வந்திருக்கு. உலக சுற்றுச்சூழல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஜூன் 5. ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடப்படுகிறது. 15 வந்து கல்வி வளர்ச்சி நாள், காமராஜர் பிறந்த தினம் ஆக கொண்டாடப்படுகிறது. பிள்ளைத்தமிழில் நீராடல் பருவம் என்ற ஒரு பருவம் உண்டு. இது சரியா தவறா? ஆன்சர் கூற்று சரிதான். மொத்தம் 10 பருவங்கள், அதில் நீராடல் பருவம்னு ஒரு பருவம் இருக்கு. முல்லை பெரியாறு அணையை ஒரு சில மாவட்டங்களுக்கு உதவும் வகையில் கட்டினார் ஜான் பென்னிக்விக். அதில் பொருந்தாதது எது? ஆன்சர் ஈரோடு. முல்லை பெரியாறு அணை அப்படின்றது பெரியார் இது டேம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த இதுலேருந்து எடுக்கப்படுது. சாரி, பெரியார் ஆறு அந்த இதுலேருந்து எடுக்கப்படுது. கேரளாவில் இருக்கக்கூடியது. ஆனால் பயன்படுத்தக்கூடிய மக்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அரபிக்கடலில் கலக்கக்கூடிய ஒரு ஆறு தான் பெரியாறு ஆறு. இது நமக்கு ஜாகிரஃபியில் இருக்குது. 15வது கேள்வி, பாப் ராஸ் கிரிம் முதலானோர் மொழி சார்ந்த பல ஆய்வுகளை எந்த ஆண்டு மேற்கொண்டனர்? ஆன்சர் 1816ஆம் ஆண்டு. 56இல் வந்து நம்ம திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார் கால்டுவெல் அவர்கள். இலியாத் என்னும் காப்பியம் எந்த மொழியின் தொன்மையான காப்பியம்? ஆன்சர் கிரேக்கம். 17வது கேள்வி, கோவலன் கொலையுண்டான் இது செயப்பாட்டு வினை. இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் சரி. கோவலன் கொலையுண்டான் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது செயப்பாட்டு வினை தான். எழுத்துப்பேறு என்பது பகுபத உறுப்புகளுள் பகுதி மற்றும் விகுதிக்கும் நடுவில் வந்து காலத்தை உணர்த்தி வரும் மெய்யெழுத்து ஆகும். இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று தவறு. காரணம் வந்து நடுவில் வந்து காலத்தை உணர்த்தாமல் வரும், இங்கே உணர்த்தின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தவறு. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யார்? ஆன்சர் சர் ஆர்தர் காட்டன் அவர்கள். வில்லியம் பெண்டிங் பிரபு 1829ஆம் ஆண்டு சதி ஒழிப்புக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருப்பார். ப்ளஸ் அது இல்லாமல் மகள்வாரி முறை அப்படின்றத வந்து கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜான் பென்னிக்விக் வந்து முல்லை பெரியாறு அணையை கட்டியவர். கார்னிங் பிரபு நமக்கு வந்து அயனம்ல வருவாங்க. இவர் என்ன பண்ணார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். 20வது கேள்வி, கவிஞர் தமிழ் ஒலி காலம் என்ன?
ஆன்சர் 1924 முதல் 1965. ஸோ வந்து தமிழ் ஒளி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ஒளி அப்படின்னாலே நம்மளுக்கு 65 பார்த்தோன்னே நம்ம முகத்தில் அப்படியே ஒரு ஒளி வரும், சாப்பிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருப்போம் நம்மளோட லெசன் வீடியோவில். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மொத்தம் 20 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. 20 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு டெஸ்ட் பேட்ச், ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்லாம் நிறைய இருக்குது. அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்லாம் கொடுத்துருப்போம், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.